வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம விவசாயிகள் பயன்பெறணும் அப்படின்னு நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ என்ன வீடியோன்னா, ஆடு மாடு கொட்டகை, இலவச ஆடு மாடு மானிய கொட்டகை, அது எப் எப்படி விண்ணப்பிப்பது, யார் யாருக்கு எலிஜிபிள், அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும், இதுக்கு விண்ணப்பங்கள் எங்கே வாங்கணும் அப்படின்றதையும், இதில் எவ்வளோ அமௌண்ட் வரைக்கும் நமக்கு மானியம் கிடைக்கும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கணும் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மத்திய மாநில அரசுகள் வந்து விவசாயிகள் பயன்பெறணும் அப்படின்ற நோக்கத்துக்கு பல திட்டங்களை வந்து கொண்டு வராங்க. இதில் பல திட்டங்கள் வந்து நம்ம விவசாயிகளுக்கு தெரியாமையே போயிடுது. அதனால் நம்ம இந்த வீடியோ போட்டதே நம்ம விவசாயிகள் பயன்பெறணும் அப்படின்றது. நம்ம இந்த வீடியோ போடுறதுனால ஒரு நூறு விவசாயிகள் பயன்பெற்றா கூட நம்ம வீடியோ போட்டது பயன்பெறணும் அப்படின்றது தான் நான் போட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இலவச ஆடு மாடு கொட்டகை, மானிய கொட்டகை அப்படின்ற திட்டம் தாங்க. இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட சொந்தமாக நிலம் இருக்கணும். எப்படின்னா ஆடு மாடு நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா, உங்கள் ஏரியாவில், உங்கள் வீட்டில், அந்த வீட்டு பகுதி இடத்துல அவங்களுக்கு வந்து இடம் இருக்கணும். அது வந்து உங்கள் பேரில், யார் பேரில் வாங்க போகிறீங்களோ அவங்க பேரில் இடம் இருக்கணும். அந்த இடத்த வந்து உங்களுக்கு வந்து விவோட்ட வந்து பட்டா சிட்டாலாம் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து பட்டா சிட்டா வாங்கி நீங்கள் வந்து அருகாமையில் இருக்க உங்களோட கால்நடை மருத்துவமனை இருக்கு இல்லையா, அந்த கால்நடை மருத்துவமனையை அணுகி அவங்கள்ட்ட அப்ளிகேஷன் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஏரியா பஞ்சாயத்து தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் மூலம், இவங்க ரெண்டு பேரில் யார் மூலம் வேணாலும் நீங்கள் அப்ளிகேஷனை வாங்கி இதுக்கு Aadhaar card, ration ration card, அதுமாரி உங்களோட பட்டா சிட்டா, உங்களோட பேங்க் பாஸ்புக்கு, ஃபோட்டோ ரெண்டு, இதெல்லாம் அந்த அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணி நீங்கள் கொண்டு போயிட்டு உங்கள் கால்நடை மருத்துவர் அல்லது உங்கள் பஞ்சாயத்து தலைவர் ரெண்டு பேர்ட்டுமே இதை வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டீங்கன்னா, ரெண்டு பேரில் யார்கிட்டயாவது யார்கிட்ட வாங்குறீங்களோ அவங்கள்ட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகாரிகள் வந்து கள ஆய்வுக்கு வருவாங்க. அப்ளிகேஷன் உங்களோட ப்ராசஸருக்கு அதில் வந்து சேங்ஷன் ஆகிடுச்சுன்னா நீங்கள் ஒரு மூணு மாடு அப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் வந்து எழுபத்தி ஒம்பதாயிரம். நீங்கள் ஒரு பத்து மாடு இல்லை ஒரு பத்து ஆடு அந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அதிகபட்சமாக ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு நேரடியாக உங்கள் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். நீங்கள் இந்த கொட்டகையை வந்து நீங்கள் கட்டிக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.